அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இதே செண்பக மரத்தை அந்த துளிர்கள் எல்லாம் கட் பண்ணி விட்டு மொட்டுக்கள் நிறையா வரும்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த மாதிரி பண்ணதில் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். அந்த வீடியோ போட்டு அடுத்து வந்த துளிர் மொட்டு தான் இதை எல்லாமே பாருங்கள். கீழே ஒரு மொட்டு, மேலே கிட்டத்தட்ட ஒரு பத்து மொட்டுக்கு பக்கம் விட்டுருக்கு. அந்த கனவுக்கு கனவு, அதாவது இலைக்கு ஒரு ஒரு இலைக்கு மேலேயுமே ஒரு ஒரு மொட்டுக்கள் விட்டுருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி அந்த துளிரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி ஒரு ரெண்டு கைப்பிடி நான் கொடுத்தேன். ஏன்னா இது நிலத்துல இருக்கு இல்லையா, அதனால ரெண்டு கைப்பிடி உரம் கொடுத்தேன். கொடுக்கும் பொழுது இத்தனை மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான். இப்போ அடுத்தது பாருங்க, மறுபடியும் துளிர் வந்துருச்சு. இதை நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் கட் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? பாருங்க, கட் பண்ணுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணும் பொழுது மறுபடியும் அதில் இருந்து ரெண்டு கிளைகளாக பிரிஞ்சு மறுபடியும் பக்க கிளைகள் நிறைய உருவாகும். அப்போது நமக்கு மொட்டுக்களும் நிறைய கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய செண்பக மரத்தையும் இதே மெத்தடில் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா நிறைய மொட்டுக்களை நீங்களும் வர வைக்க முடியும். பூக்களும் நிறைய கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜக்கம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.